அடுத்த செய்தியாக சமூக வலைதளங்களில் ஒரு வீடியோ வைரல் ஆகிட்டு இருந்தது சார். அதை செய்தியாக எடுக்கணுமேனு எடுத்தோம். தென்காசி மாவட்டத்தில் தெற்கு மாவட்ட துணை செயலாளராகவும் அந்த மாவட்டத்தோட ஒன்றிய குழு உறுப்பினராகவும் இருக்கக்கூடியவர், இவர் பெயர் கனிமொழி. இந்த அம்மா வந்து அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. என்ன காரணத்துக்காக போகிறாங்கன்னு பார்க்கும்போது இவருடைய உறவினர் வந்து யாரோ ஒரு பெண் மீது இருசக்கர வாகனத்தை மோதி ஆக்சிடென்ட் பண்ணிடுறாரு. அப்போ அந்த அம்மையார், அந்த பாதிக்கப்பட்டவர் வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இப்போது அது வழக்குக்கு போகிற கம்ப்ளைண்ட், போலீஸ் கம்ப்ளைண்ட்டாக போக போகுதுன்னு தெரிஞ்சு இந்த அம்மா வந்து திமுக ஆளுங்கட்சி பிரமுகர் வேற, ஸோ சமாதான பேச்சுவார்த்தைக்காக போயிருக்காங்க. கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்துறாதீங்க, பேச்சுவார்த்தை பண்ணிப்போம், அப்போது உங்களுக்கு என்னவோ கம்பன்சேஷனாக ஒரு 5000 ரூபாய் கொடுத்துருவோம் அப்படின்னு பேசியிருக்காங்க போல இருக்கு. அப்போது இந்த அம்மா கிட்ட காசு இவங்க கொண்டு போகலை அப்படிங்கிற மாதிரி தான் செய்திகள் வந்திருக்கு. அப்போ அங்கே இருக்கக்கூடிய அங்கே டியூட்டி டாக்டர்கிட்டே கேட்டிருக்காங்க, ஒரு 5000 எனக்கு ஜிபே பண்ணி விடுங்க, நான் உங்களுக்கு ஆன்லைனில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த அம்மா சொல்லியிருக்காங்க, பக்கத்தில் தான் வாசலில் தான் இருக்குது ஏடிஎம், நீங்கள் அங்கே போய் எடுத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது இந்த அம்மாவை வந்து ரொம்பவும் சீண்டியது போல் ஆயிடுச்சு. இப்போ இவங்க வழக்கம் போல் திமுக பிரமுகர்கள் என்ன பண்ணுவாங்க, நான் ஆளுங்கட்சியை சேர்ந்தவன், எனக்கு வந்து சுகாதாரத்துறை அமைச்சரையே தெரியும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கிறதாக செய்திகள்லாம் வந்திருக்கு சார். செய்தி எப்படி பார்க்குறீங்க?
பாஸ்கர், இதுல ஒரே ஒரு விஷயம் பாருங்க. திமுக காரர்கள் எங்க இருந்தாலும் அடாவடித்தனம் அவர்களுடைய உடன் பிறந்தது அப்படிங்கிறது. இந்த கனிமொழியாகட்டும் அவருடைய உறவினராகட்டும், இப்போ இவங்க 5 குற்றம் செய்ததாக நான் பார்க்கிறேன். முதல் குற்றம் என்ன? அவர் உறவினர் பண்ண குற்றம், ஆக்சிடென்ட் பண்ணிட்டார் ஒரு பொண்ணு. ஆக்சிடென்ட் பண்ணது குற்றம். அதில் எப்படினாலும் பாதிக்கப்பட்டவர்கள், அதுவும் ஒரு பெண்ணு. உடனே அவங்க வந்து வழக்குக்கு போகணும்னு நினைக்கிறாங்க. வழக்கு பதிவு பண்ணாமல் தடுத்தது ரெண்டாவது குற்றம். அதுக்கு இவங்களே பேரம் பேசி பேரம் பேசி 5000 ரூபா தாரேன்னு சொல்லி சிகிச்சைக்கு சேர்ந்த உடனே அதை ரிஜிஸ்டர் பண்ண விடாம, ரிஜிஸ்டர் பண்ணால் ஆக்சிடென்ட் ரிஜிஸ்டர் பண்ணால் கேஸ் வரும். கேஸை ரிஜிஸ்டர் பண்ணாமல், ஏன்னா ஆக்சிடென்ட்னா கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணாமல் ஆக்சிடென்ட் ரிஜிஸ்டர் பண்ண முடியாது, நீங்கள் அட்மிட் பண்ண முடியாது. அதை தடுப்பதற்காக ஆஸ்பத்திரியில் வச்சு அங்கே டியூட்டி டாக்டர்கிட்ட போய் 5000 ரூபா கேட்டு மிரட்டினது மூணாவது குற்றம். நாலாவது குற்றம், அவங்க நான் தரமாட்டேன் என்று சொன்ன உடனே அவங்களை மிரட்டி உருட்டி, எனக்கு தெரியுமா, எனக்கு ஹெல்த் மினிஸ்டர் தெரியும், எனக்கு அவரை தெரியுமா இவரை தெரியுமான்னு சொல்லி அவங்களை டியூட்டி பண்ண விடாமல் செய்தது நான்காவது குற்றம். ஐந்தாவது குற்றம் என்று சொல்வது, இது எல்லாத்தையுமே நீங்க ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா, பாதிக்கப்பட்டவரும் ஒரு பெண், டியூட்டி டாக்டரும் ஒரு பெண். பெண் என்றால் நான் எதையும் சாதிக்க முடியும், உருட்ட முடியும், மிரட்ட முடியும் என்று நினைச்சதை விட பெரிய குற்றம் கிடையவே கிடையாது. இது பெரிய அஞ்சாவது.
அப்பா என்ன சொல்றாரு? என் ஆட்சியில தான் பெண்கள் பாதுகாப்பாக இருக்கிறார்கள். அப்பா உங்க ஆட்சியில தான் ஒரு டாக்டர்கிட்ட 5000 ரூபாய்க்கு இந்த மிரட்டு மிரட்டுறாங்க அப்படின்னு யாரோ சொல்லுமா சொல்லுவாங்க. அதனால இது ஒரு குற்றம் இல்லைங்க. ஒரு குற்றவாளி ஒரு குற்றத்திலிருந்து தப்பிக்கணும் என்றால் எத்தனை குற்றம் செய்வான்களோ அத்தனை குற்றத்தை செய்திருக்கிறார். இதுதான் திமுக. டக்குன்னு அந்த இடத்துல கேஸோ சரிப்பா காம்பன்சேஷன் பண்ணால் காசு நான் உங்கள் வீட்டில் கொண்டாடுறேன், கொண்டு வந்து கொடுக்குறேன்னா, அப்போ இவர் என்ன நினச்சிருக்காரு? அந்த டியூட்டி டாக்டர் கொடுத்துட்டா அந்த டியூட்டி டாக்டருக்கு ஏப்பம் விட்டுலாம் தானே நினச்சிருக்காரு. அது அப்படித்தான் தோணுது எனக்கு. இவர் ஆக்சிடென்ட் பண்ணுவார், காம்பன்சேஷனாக ஆஸ்பத்திரியில் உள்ள டாக்டர் கொடுப்பாருன்னா, இதுக்கு இந்த கனிமொழிங்கிற ஆள் வந்து சப்போர்ட். அவங்க தானே திமுக உறுப்பினர், அவங்க தானே போய் எல்லாத்தையும் மிரட்டியிருக்காங்க. இதை விட கேவலம் கிடையாதுங்க. ஆகையினால இந்த ஆக்சிடென்ட் செய்தவர் அந்த கனிமொழியுடைய உறவுக்காரர் மற்றும் கனிமொழி, இவர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுத்து தண்டித்தால்தான் அது நீதி. அதை திமுக அரசாங்கத்திற்கு நான் எதிர்பார்க்கிறேன்.